இயேசு நல்லவர், நமக்கு போதுமானவர். அற்புதம் செய்பவர், அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர் பெரியவர். அற்புதம் செய்பவர், அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர் பெரியவர். இயேசு நல்லவர், நமக்கு போதுமானவர். இயேசு நல்லவர், நமக்கு போதுமானவர். துன்பம் வரும் வேளையிலே தேடி வந்து தேற்றிடுவார். துக்கம் நம்மை வாட்டும் போது பக்கம் வந்து ஆற்றிடுவார். துன்பம் வரும் வேளையிலே தேடி வந்து தேற்றிடுவார். துக்கம் நம்மை வாட்டும் போது பக்கம் வந்து ஆற்றிடுவார். ஜீவனுள்ள தேவனுக்கு ஜீவராகங்கள் பாடுங்களே. ஜீவனுள்ள தேவனுக்கு ஜீவராகங்கள் பாடுங்களே. இயேசு நல்லவர், நமக்கு போதுமானவர். இயேசு நல்லவர், நமக்கு போதுமானவர். அற்புதம் செய்பவர், அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர் பெரியவர். அற்புதம் செய்பவர், அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர் பெரியவர். இயேசு நல்லவர், நமக்கு போதுமானவர். இயேசு நல்லவர், நமக்கு போது.
இரட்சகர் இயேசு இந்த உலகத்திலே உதித்தார் என்கிற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம். நவம்பர் டிசம்பர் மாதம் வந்துவிட்டது என்றாலே நம்ம எல்லோரும் அறிகிற காரியம் இது. இதை போல இந்த ஒரு நாளிலே உலக ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே கடந்து வந்தார் என்பதற்கு சரித்திரம் சான்று பகர்கிறது. அந்த சரித்திர நாயகர் இந்த உலகத்தில் எதற்காக வந்தார்? நம்முடைய பாவம் போக நம்மை கழுவும்படிக்கு அவர் கடந்து வந்தார். அவர் கன்னிமரியாள் வயிற்றிலே பிறப்பிக்கப்படும் பொழுது அந்த மரியாளுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, அதோ கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயா. இயேசு என்பதற்கு ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்பது.
இயேசு இந்த உலகத்தில் கடந்து வந்ததே மனிதர்களுக்கு அற்புதம் செய்யும்படியாக, அதிசயம் செய்யும்படியாக, விடுதலை கொடுக்கும்படியாக என்று எல்லாரும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். பெரிய விடுதலை என்னவென்றால் பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படி. உலகத்திலே கடந்து வந்த எந்த மத கர்த்தாக்களும் செய்ய முடியாத ஒரு பெரிய காரியத்தை இயேசு செய்தார். அவர் வந்ததே பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படி. அந்த விடுதலை பெற்ற தேவனுடைய பிள்ளைகளோடு கூட இம்மானுவேலராய் வாழும்படி அந்த இயேசு இந்த உலகத்திலே கடந்து வந்தார். அவர் வந்த நோக்கம் கல்வாரி சிலுவையிலே நிறைவேற்றினார். அப்படி பரிசுத்த ரத்தத்தினாலே பாவம் போக கழுவப்பட்டு அந்த இயேசுவை சந்திக்கும்படி ஆயத்தமாயிருக்கிற அன்பு நெஞ்சங்களை அழைத்துக் கொண்டு போகும்படி அந்த இயேசு மீண்டும் வரப்போகிறார். வரப்போகிற மேசியாவை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். இயேசு வருகிறார், இயேசு வருகிறார், இயேசு வருகிறார் என்கிற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிற உலகமெல்லாம் அந்த இயேசுவை சந்திக்க ஆயத்தமாகி கொண்டிருக்கிற அன்பு நெஞ்சங்களே, இந்த பகுதியில் வாழுகிற அன்பு பிள்ளைகளே, அந்த இயேசுவை சந்திக்க நீங்களும் ஆயத்தமாகுங்கள். வரப்போகிற மேசியாவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.
அற்புதர், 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 அற்புதர் இயேசு அற்புதர். அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் நம் இயேசு அற்புதர்.
அன்பானவர்களே, இந்த மாலை வேளைக்காய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினால் உங்களுக்கு மாலை வேளையிலே வாழ்த்துக்கள் சொல்லுகிறோம். நமக்காக நம்முடைய தேவன் இந்த உலகத்திலே வந்து நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய அநியாயங்களுக்காக அவர் சிலுவையிலே மரித்து அவருடைய இரத்தத்தினால் நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டு நம்மளை பரிசுத்தப்படுத்தி நல்ல ஜீவியம் செய்யும்படியாக தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக மாற்றி இதுவரையிலும் தேவன் நம்மை நடத்தி வருகிறார். அந்த மெய்யான தேவன் அவர் இயேசு கிறிஸ்து. அவர் ஒருபோதும் ஒருவரையும் தள்ளாதவர், எல்லாரையும் அவர் ஏற்றுக்கொள்ளுகிறவர். அவர் ஒருவனையும் புறம்பே தள்ளுகிறவர் அல்ல. எல்லாரையும் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்தில் வந்து நம்மை வாழ வைக்க தெய்வமாய் வந்தார். அந்த வாழ வைத்த தெய்வத்தினுடைய நாமத்தினால் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்கிறோம். நீங்களும் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். என்னும் அவருடைய வழியை பின்பற்றி அவருக்காக ஜீவித்து அவருடைய ராஜ்யம் செல்ல எல்லாரையும் நாங்கள் அன்போடு வாழ்த்துகிறோம். கர்த்தர் நம்மை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அவர் இந்த உலகத்திலே கடந்து வந்ததே நம்மை வாழ வைக்கும்படி, மரண பயத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கும்படி, அந்த பரலோக ராஜ்யத்தை நமக்கு அருளும்படி அவர் மண்ணை விண்ணை விட்டு இந்த மண்ணு கடந்து வந்த அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். அவர் யார் ஒருவர் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய உள்ளத்திலே இயேசுக்கு இடம் கொடுப்பார்களோ அவருடைய வாழ்க்கை மாறும், அவருடைய வாழ்க்கை தீமையான பழக்க வழக்கங்கள் மாறும். ஒரு வெற்றியுள்ள பரிசுத்த வாழ்க்கையை அந்த இயேசு தருவார். இந்த உலகத்தில் மட்டுமல்ல, மறுமையின் பேரானந்த வாழ்வு என்று ஒரு நித்திய வாழ்க்கையும் கர்த்தர் வைத்திருக்கின்றார். அந்த வாழ்வுக்கென்று நம்மை ஆயத்தப்படுத்தும்படி இந்த உலகத்திற்கு இயேசு ஒரு முறை மனிதனாக கடந்து வந்த சிறு குழந்தையாக இந்த உலகத்திலே கன்னிமரி மடியிலே தவழ்ந்தார். மறுமுறை அந்த இயேசு ராஜாவாக நியாயாதிபதியாய் வரப்போகின்றார். அவருக்காக எதிர்கொண்டு ஆயத்தமாய் காத்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளை அப்படி ஒரு சுத்தரத்தினாலே கழுவப்பட்டு அந்த பரலோக ராஜ்யத்திற்கென்று ஆயத்தமாய் கொண்டிருக்கிற அன்பு நெஞ்சங்களை அழைத்து கொண்டு போகும்படி இந்த இயேசு வரப்போகிறார். அவருடைய வருகை நாளிலே என்ன நடக்கும் என்று இயேசு கூறி சென்றாரோ அந்த நிகழ்வுகளெல்லாம் இப்பொழுது உலகமெங்கிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இயேசு வரப்போகிறார். வரப்போகிற அந்த மெசியாவாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.
இயேசு நல்லவர், நமக்கு போதுமானவர், அற்புதம் செய்பவர், அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர் பெரியவர்.
இந்த பகுதியிலே வாழுகிற அன்பு நெஞ்சங்களே, உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். உங்களுக்காகவும் உங்களுடைய பாரங்களுக்காகவும் உங்களுடைய பாவ பாரங்களுக்காகவும் வேதனைகளுக்காகவும் நோய்களுக்காகவும் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்காகவும் ஆண்டவராய் இயேசு ஒருவர் இந்த உலகத்திலே பிறந்தார் என்கிற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம். சுமார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக பெத்லகேமிலே பிறந்த ஆண்டவராக இயேசு இரட்சகராக, உலக இரட்சகராக, உலக சர்வலோகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற பரிகாரியாக அவர் கடந்து வந்ததே இயேசு என்றால் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய பாவத்திலிருந்து, பாவத்தின் நிமித்தம் உண்டாயிருந்து சாபத்திலிருந்து, மரண பயத்திலிருந்து நம்மை விடுதலை ஆக்கும்படிக்கு இயேசு இந்த உலகத்திலே கடந்து வந்தார். அந்த இயேசுவை யார் தன்னுடைய உள்ளத்திலே இல்லத்திலே சொந்த ரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களோ அவர்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் அவர் கடந்து வந்து உங்களை வாழ வைக்கும்படி அவர் போதுமான தகப்பனாய் இருக்கின்றார். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தார், நான் உள்ளே பிரவேசித்து அவளோடு போஜனம் பண்ணுவேன் என்று அந்த ஆண்டவராகிய இயேசு சொல்லுகின்றார். இயேசுவுக்கு உங்கள் இதய கதவை நீங்கள் திறப்பீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்வு மாறும், பிரச்சனைகள் மாறும், தேவ சமாதானம் உங்களுடைய உள்ளத்தை இல்லத்தை நிரப்பும். அது மட்டுமா, இந்த உலகம் அழிய போகிறது. அழியாமையாகிய அந்த பரலோக ராஜ்யத்திற்கு உங்களை கொண்டு போய் சேர்க்கும்படிக்கு அந்த இயேசு போதுமானவராயிருக்கின்றார். ஒரு முறை மனிதனாய் இந்த உலகத்திலே கடந்து வந்தார், மறுமுறை ராஜாவாய் நியாயாதிபதியாய் இந்த உலகத்திலே மீண்டும் வரப்போகிறார் என்கிற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம். அவர் கூறி சென்ற வருகையின் அடையாளங்கள் எல்லாம் எங்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் அந்த ராஜாவை சந்திக்க ஆயத்தமாகி கொண்டிருக்கின்றன. இந்த பகுதியில் வாழுகிற அன்பு பிள்ளைகளே, நீங்களும் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவர் வழி நடப்பீர்கள் என்ற நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற எல்லா நன்மையினாலும் உங்களை நிரப்பி உங்களை வாழ வைக்கும்படி அவர் போதுமான தகப்பனாய் இருக்கின்றார். அந்த ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். அந்த ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். உன் பேரை ஜீவ புஸ்தகத்தில் உண்மையாய் இன்று எழுதிடுவார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை.